அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நாளை செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பஞ்சமி பூஜை எப்பொழுதும் போல மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. புதுச்சேரி மாநிலம் கருவடிக்குப்பம் மேயர் நாராயணசாமி நகரிலே எழுந்தருளியுள்ள மங்களாம்பிகை உடனுறை மங்களநாதர் தேவஸ்தானத்திலே பாதாளத்திலே பாதாள பைரவியாக அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகாமங்களவாராகி அன்னைக்கு நாளை செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி வளர்பிறை பஞ்சமி பூஜை எப்பொழுதும் போல சிறப்பாக அமைய இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் செய்து அனைவரின் பசியை போக்கி நல்லாசி பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அன்னைக்கு புடவை, மாலை, நெய்வேத்தியம், பழ வகைகள், ஓம திரவியம், நெய் அனைத்து பொருட்களும் கொடுத்து அன்னையின் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நேரடியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். என்னை நேரடியாக நாளை மாலை சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம். வாழ்த்துக்கள்.